வாங்க, இன்றைக்கி பருப்பு இல்லாத முருங்கைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. 4 முருங்கைக்காய், ஒரு 15 சின்ன வெங்காயம், 3 தக்காளி, கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் குக்கரில் செய்ய போகிறேன். குக்கர்லேயே குழம்பு தாளித்து எடுத்து வேறு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டேங்க. இப்போ அதே குக்கர்லேயே காயும் வெங்காயமும் போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கு உப்பு போட்டு கலந்து விட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கோங்க, இல்லை திக்னஸாக வேணும்னா தண்ணி குறைச்சலாக ஊற்றிக்கோங்க. நான் இப்போ ஊற்றி கலந்து விட்டு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கொதி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் ஊற்றி ஒரு கொதி வந்ததும் குக்கர் விசில் போட்டு மூடிட வேண்டியதாங்க. நான் 2 விசில் விட்டு ரெண்டாவது விசில்லையே ஓப்பன் பண்ணிடுவேன். விசில் எடுத்து விட்டு நீங்கள் விசில் போடாமல் இருக்கிற மாதிரி இருந்தால் ஓப்பன்லேயே கூட வச்சு எடுத்துக்கோங்க. விசில் போட்டிங்கன்னா ரெண்டாவது விசில்லையே ஓப்பன் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா காய் வந்து குழஞ்சிரும். இப்போ குழம்பு தாளிச்சிடலாங்க. முருங்கைக்காய் தக்காளி குழம்பு, பருப்பு இல்லாத முருங்கைக்காய் தக்காளி குழம்பு ரெடிங்க. சூடான சாதத்துக்கும் தோசைக்கும் டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. என்னோடய சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.